வணக்கம். இன்றைய mukkiya seithigal. சென்னையில் பொது போக்குவரத்தில் பயணம் செய்ய கொண்டுவரப்பட்ட சிங்கார சென்னை ஸ்மார்ட் அட்டை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. சென்னை சங்கமம் நம்ம ஊர் திருவிழா வருகின்ற ஜனவரி பதிமூன்றாம் தேதி தொடங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களை கண்டித்து இன்று காலை பத்து மணி அளவில் மாவட்ட தலைநகரங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று திமுக அறிவித்துள்ளது. பொங்கல் பண்டிகை விடுமுறையொட்டி அதிக கட்டணம் உள்ளிட்ட விதிமீறல்களில் ஈடுபடும் ஆம்னி பேருந்துகளை கண்காணிக்க முப்பது குழுக்களை அமைத்து போக்குவரத்து ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. சென்னையில் இரண்டு குழந்தைகளுக்கு ஹெச் எம் பி we virus தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. கர்நாடகாவில் இரண்டு பேருக்கும், தமிழ்நாட்டில் இரண்டு குழந்தைகளுக்கும், குஜராத்தில் ஒன்று என நாடு முழுவதும் நேற்று ஒரே நாளில் ஐந்து பாதிப்புகள் கண்டறியப்பட்டுள்ளது. ஹெச் எம் பி வி தொற்றின் எதிரொலியின் காரணமாக கர்நாடகாவில் முகக்கவசம் அணிவது கட்டாயம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிதம்பரம் நடராஜ சுவாமி கோவிலில் ஆருத்ரா தரிசனத்தை ஒட்டி வருகின்ற பதிமூன்றாம் தேதி உள்ளூர் விடுமுறை விடப்படுவதாக கடலூர் மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டத்தில் கிளிமூக்கு விசிறிவால் சேவல் கண்காட்சி நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உட்பட பல்வேறு மாநிலங்களிலிருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட சேவல்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. ஹெச் எம் பி we virus கட்டுப்படுத்தக்கூடியவை என்பதால் மக்கள் அச்சப்பட வேண்டாம் என்று தமிழ்நாடு அரசு கூறியுள்ளது. பிரம்மபுத்திரா ஆற்றின் குறுக்கே அமைக்கப்பட உள்ள உலகின் மிகப்பெரிய அணையால் இந்தியா மற்றும் வங்கதேசத்திற்கு பாதிப்பு இருக்காது என்று சீனா தெரிவித்துள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமிக்கு இருபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தீப்பெட்டிக்குள் அடங்கும் பட்டு வஸ்திரம் காணிக்கையாக வழங்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் ரயில் பாதைகளை மின்மயமாக்கும் பணிகள் ஏறக்குறைய நூறு சதவீதம் முடிவடைய உள்ளது என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். பொங்கல் பண்டிகையொட்டி பதினான்காயிரத்தி நூற்றி நான்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கோயம்பேடு மார்க்கெட் வளாகத்தில் வருகின்ற ஒன்பதாம் தேதி நள்ளிரவு முதல் பதினாறாம் தேதி வரை சிறப்பு சந்தை அமைத்து தரப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரையில் நடைபெற உள்ள அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார் என்று அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பத்தாயிரத்தி எழுநூற்றி ஒரு பேர் அரசு பணிக்கு தேர்வு செய்யப்பட்டதாக டிஎன்பிஎஸ்சி ஆண்டறிக்கையை வெளியிட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்தின் மலைப்பகுதிகளில் உறைபனிக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. அரசு தொடக்கப் பள்ளிகளில் பணியாற்றி வரும் ஆங்கில பாட ஆசிரியர்களுக்கு பயிற்சி முகாம் வருகின்ற ஜனவரி பதினாறாம் தேதி முதல் பிப்ரவரி பதினான்காம் தேதி வரை நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் புதிய வாக்காளர் பட்டியல் நேற்று வெளியிடப்பட்டது. மேலும் தமிழகத்தில் ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர்கள் உள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டப்பேரவையில் உரையை வாசிக்காத ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களின் செயலுக்கு விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் சட்டப்பேரவையில் இருந்து வெளியேறியது குறித்து விளக்கமளித்த எக்ஸ் தளத்தில் பதிவு சில நிமிடங்களில் நீக்கப்பட்டது.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தில்லியில் முதல் நமோ பாரத் விரைவு ரயில் சேவையை நேற்று தொடங்கி வைத்தார். மதுரை அவனியாபுரம் பாலமேடு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் பங்கேற்கும் மாடுபிடி வீரர்கள் காளைகளுக்கு ஆன்லைன் மூலம் முன்பதிவு செய்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையொட்டி செங்கல்பட்டு உட்பட மூன்று மாவட்டங்களில் பத்தாம் தேதி முதல் பலூன் திருவிழா நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியில் அமைக்கப்பட்டுள்ள கண்ணாடி பாலத்தில் சுற்றுலா பயணிகள் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில பொதுச் செயலாளராக தெரிவு செய்யப்பட்ட சண்முகம் அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்தியாவின் முதல் ஜென்பீட்டா தலைமுறை குழந்தை ஜனவரி ஒன்றாம் தேதி அன்று மிஸ்ரோமில் பிறந்தது. தமிழ்நாடு மருத்துவமனையில் காலியாக உள்ள இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று மருத்துவர் பணியிடங்கள் இம்மாத இறுதிக்குள் நிரப்பப்படும் என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள் எல்லைகளை விரிவாக்கம் செய்து அரசாணை வெளியீடு தொடர்பாக பொதுமக்கள் தங்களது ஆட்சேபனைகளை ஆறு வாரங்களுக்குள் தெரிவிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகர பகுதிகளில் வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு சாலைகளில் பள்ளம் தோண்ட விதிக்கப்பட்ட தடையை நீக்கி மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள வெங்கடேசன் அவர்கள் நலமாக உள்ளார் என்று சிபிஎம் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் அவர்கள் தெரிவித்துள்ளார். சிந்துவெளி பண்பாட்டு கண்டுபிடிப்பு நூற்றாண்டு நிறைவு விழாவை ஒட்டி பன்னாட்டு கருத்தரங்கை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். பழனி முருகன் சுவாமி கோவிலில் காலி பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மொத்தம் இருநூத்தி தொண்ணூற்றி ஆறு பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளதாகவும் மேலும் இப்பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளுவர் திருநாளன்று வழங்கப்பட உள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான விருதுகள் குறித்து தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. சபரிமலையில் ஒரு சர்வதேச பசுமை விமான நிலையம் கட்டப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விண்வெளியில் தாவர விதையை முளைக்க வைத்து இஸ்ரோ சாதனை படைத்துள்ளது. ஆவின் நிறுவனத்தின் ஐஸ்கிரீம் வகைகளை பொதுமக்கள் எளிதில் பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு பள்ளிகளில் ஆண்டு விழா நடத்த பதினான்கு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. வருகின்ற இருபதாம் தேதி அமெரிக்க அதிபராக டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்கும் நிலையில் அவர் மீதான நிதி முறைகேடு வழக்கில் பத்தாம் தேதி தண்டனை விவரங்கள் வெளியிடப்படும் என்று நியூயார்க் நீதிமன்றம் அறிவித்துள்ளது. ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் கொலை வழக்கின் விசாரணையை வருகின்ற பத்தாம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிடப்பட்டுள்ளது. சென்னை தேனாம்பேட்டையில் கழிவுநீர் அகற்றும் வாகனங்களின் செயல்பாடுகள் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டுள்ளார்.
சபரிமலைக்கு ஒரு சர்வதேச பசுமை விமான நிலையம் கட்டப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் தனியார் பள்ளிகளில் மாணவர்களின் பாதுகாப்பு ஏற்பாடுகளை கண்காணிக்கவும், பள்ளிகளின் உட்கட்டமைப்பு கண்காணித்து ஆலோசனை வழங்கிடவும் ஜனவரி பத்தாம் தேதி திருச்சியில் தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் சங்கம் அவசர ஆலோசனைக் கூட்டம் மேற்கொள்ள உள்ளது. இந்தியாவில் பதினெட்டு வயதிற்கு உட்பட்டவர்கள் சமூக ஊடக கணக்குகள் தொடங்க பெற்றோர்களின் ஒப்புதல் தேவை என்று ஒன்றிய அரசின் டிஜிட்டல் தனிநபர் தரவு பாதுகாப்பு சட்ட வரைவு விதிகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஈரோடு, திருப்பூர், மதுரை, தஞ்சாவூர், திண்டுக்கல், திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் சாலை விரிவாக்கப் பணிகளுக்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் தெரிவித்துள்ளார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு வருகின்ற ஜனவரி பதினாறாம் தேதியும், அவனியாபுரத்தில் ஜனவரி பதினான்காம் தேதியும், பாலமேட்டில் பதினைந்தாம் தேதியும் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற ஜனவரி இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு ஆகிய தேதிகளில் சிவகங்கையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சுற்றுப்பயணம் செய்ய உள்ளார் என்று அமைச்சர் பெரியகருப்பன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான திமுக ஆட்சியில் நாற்பது மாதங்களில் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு புதிய நியாய விலைக் கடைகள் திறக்கப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையொட்டி சென்னையில் ஜனவரி நான்கு, ஐந்து, பதினொன்று மற்றும் பனிரெண்டு ஆகிய தேதிகளில் கூடுதலாக ஐம்பது மாநகர பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சி சார்பில் பெண்களுக்கான கணினி பயிற்சி மற்றும் தையல் பயிற்சி பள்ளி திட்டம் அனைத்து மண்டலங்களுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்று மேயர் பிரியா அவர்கள் தெரிவித்துள்ளார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலையில் எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் இன்று ஒரு சவரன் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.